Today book back question வந்து ஆறாம் வகுப்பில் ரெண்டாவது டாபிக் பார்க்கலாம் வாங்க. கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். வெண்மை கூட்டல் குடை. ஆன்சர் பி வெண் வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. நெக்ஸ்ட்டு பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பொன் கூட்டல் கோட்டு. ஆன்சர் ஏ பொன் கூட்டல் கோட்டு பொற்கோட்டு. பொன் கூட்டல் கோட்டு பொற்கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கு கூட்டல் அலர் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். ஆன்சர் சி கொங்கலர். ஆன்சர் சி கொங்கு கூட்டல் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. ஓகேங்களா? அவன் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலிபோல். அவன் கூட்டல் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆன்சர் பி அவன் அலிபோல். ஆன்சர் பி அவன் அலிபோல். அவன் கூட்டல் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலிபோல். ஆன்சர் பி. செவன்த்து பார்க்கலாம் வாங்க. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. கிணறுடைய மற்ற பேர் என்னன்னா கேணின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் சித்தம் என்பதன் பொருள் டேஷ். சித்தம் என்பதன் பொருள் டேஷ் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஆன்சர் ஏ மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஆன்சர் ஏ. நான் மா நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் ஆன்சர் சி நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரிக்கும் சொல் நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தினிடையே என்னும் சொல்லை நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தின் கூட்டல் இடையே. ஆன்சர் பி நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தினிடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். ஆன்சர் டி முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர்.
நிலா குட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்
பாடு.
டேஷ். நிலா குட்டல் ஒளி. நிலா குட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. ஆன்சர் சி நிலா ஒளி. நிலவு கூட்டல் நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. முத்துச்சுடர் போல தூய நிறத்தில் சித்தம் மகிழ்ந்திட மாடங்கள் தென்றல் நிலா ஒளி. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துச்சுடர் போல நிலா ஒளி இருக்க வேண்டும். ஆன்சர் ஏ. இதுக்கு வந்து ஆன்சர் ஏ தான். அப்போ ஆக்கு நம்ம என்ன நிலா ஒளி, முத்துச்சுடர் போல நிலா ஒளி இருக்க வேண்டும், தூய நிறத்தில் மாடங்கள் இருக்க வேண்டும், சித்தம் மகிழ்ந்திட தென்றல் இருக்க வேண்டும். முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஆன்சர் ஏ. ஓகேங்களா? தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் கூட்டல் வெப்பம். தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் ஆன்சர் ஏ தட்பம் கூட்டல் வெப்பம். தட்ப வெப்பம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் கூட்டல் வெப்பம். ஆன்சர் ஏ. வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வேதியுரங்கள். வேதி கூட்டல் உரங்கள். ஆன்சர் பி. வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வேதியுரங்கள். ஆன்சர் பி வேதி கூட்டல் உரங்கள். தரை பிளஸ் இறங்கும் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். ஆன்சர் ஏ. தரை கூட்டல் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். ஆன்சர் பி வழி கூட்டல் தடம் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. ஆன்சர் ஏ. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள் வந்து பெற்றதால வந்து நம்ம மகிழ்ச்சி தரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது ஆன்சர் பி அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். ஒருவருக்கு சிறந்த அணி ஆன்சர் சி. ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். ஆன்சர் விடையுடைய எல்லா இதுவும் குறிச்சிக்கோங்க. இதுதான். நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்கள். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. மிக நீண்ட தொலைவு பிறகு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர். ப பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர்.
சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர். வலசை போதல் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் முனைவர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் முனைவர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று தட்பவெப்பநிலை மாற்றம். பறவைகள் வலசை போவதற்கு காரணமான ஒன்று தட்பவெப்பநிலை மாற்றம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லா எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையோர் என்பும் உரியர் பிறர்க்கு. ஆன்சர் பார்த்துக்கோங்க. கோடிட்டு ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஆர்டிகாலோ, செகண்ட் ஒன்று சக்திமுத்த புலவர், தேர்ட் ஒன்று வலசை போதல், ஃபோர்த் ஒன்று முனைவர் சலீம் அலி, ஃபிஃப்த்து தட்பவெப்பநிலை மாற்றம், சிக்ஸ்த்து உளவாக இன்னாத குறள்னு சொல்கிறோம், செவன்த்து வந்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.